வணக்கம். தமிழில் NodeJS கற்கலாம், பகுதி 15. இந்த பகுதியில் நம்ம NodeJSல வர்ற எரரை எப்படி handle பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். எல்லா எரரையுமே handle பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. எடுத்துக்காட்டாக நம்ம அப்ளிகேஷன் ரன் ஆகுறதுக்கு 100 MB memory தேவைப்படுது அப்படின்னா, நமக்கு சிஸ்டமில் 50 MB தான் அவைலபிளாக இருக்குது அப்படின்னா அப்போ அப்ளிகேஷனே ரன் பண்ண முடியாது. அப்போ அவுட் ஆஃப் மெமரி எரர் வரும் அப்படின்னா அதெல்லாம் நம்மளால் handle பண்ண முடியாது. அப்போ நம்ம அப்ளிகேஷனை எக்ஸிட் பண்ணி தான் ஆகணும். ஆனால் யூசரோட இன்வேலிட் இன்புட்ஸ்னாலேயோ இல்லை ஒரு டேட்டாபேஸ் கனெக்ஷனை தற்காலிகமாக எஸ்டாப்ளிஷ் பண்ண முடியல அப்படிங்கிறதுனாலையோ, அப்படி இல்லைன்னா ரிசோர்ஸ் பெர்மிஷன் ஆத்தரைசேஷன் இஷ்யூ, இந்த மாதிரி அப்ளிகேஷன் சைடில் ஏதோ எரர் வருது அப்படின்னா அதை நம்ம கிரேஸ்ஃபுல்லாக handle பண்ணணும். அந்த மாதிரி எரரை ப்ராப்பராக handle பண்ணி யூசருக்கு புரிகிற மாதிரி நம்ம ரெஸ்பான்ஸ் பண்ணுறது மூலியமாக அப்ளிகேஷன் பயன்படுத்துகிற விதத்தை மேலும் எளிமையாக்க முடியும். இப்போ இந்த எரர்ஸ்லாம் synchronous என்விரான்மெண்ட்டில் வரலாம், அப்படி இல்லாட்டி asynchronous என்விரான்மெண்ட்லேருந்து வரலாம். எரர் synchronous என்விரான்மெண்ட்லேருந்து வெளியே வர்றப்ப நம்ம வந்து try catch black பயன்படுத்தலாம். ஒருவேளை ஏசிங்க்ரோனஸாக கால் பேக்லேயோ ப்ராமிஸ்லேயோ வந்துச்சுன்னா நம்ம கால் பேக் மெத்தட்ஸை பயன்படுத்தி எரரை handle பண்ணலாம். அது எப்படின்னு இந்த ஒவ்வொன்றையும் இப்போ ஒரு எடுத்துக்காட்டோட பார்ப்போம். போன பகுதியில் யூசர் டிஃபைன்ட் எரர் எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்த்தோம் இல்லையா? அந்த கால்குலேட்டர் கோடை நான் எடுத்துக்கிறேன். அடிஷன் ஃபங்க்ஷனுக்கு வந்து ஆர்குமெண்ட் நம்பராக இல்லை அப்படின்னா நம்ம யூசர் டிஃபைன்ட் எரர் த்ரோ பண்ணிட்டு இருந்தோம். இப்போ அந்த கிளாஸை நான் ரீநேம் பண்ணிடுறேன், அப்போ தான் கொஞ்சம் மீனிங்ஃபுல்லாக இருக்கும். Not a number error அப்படின்னு நான் த்ரோ பண்ணிடுறேன். இப்போ index.jsல அந்த கால்குலேட்டரை இம்போர்ட் பண்ணிவிட்டு calculator.addக்கு வந்து ரெண்டு ஆர்குமெண்ட் அனுப்புகிறேன். ஃபஸ்ட்டு இருக்கிறது நம்பர், செகண்ட் இருக்கிறது ஸ்ட்ரிங். இப்போ அந்த எரர் த்ரோ பண்ண உடனே நமக்கு ஜாவாஸ்கிரிப்டோட ரன் டைம் எக்ஸிட் ஆயிரும். இப்போ அதை handle பண்ணுறதுக்கு நம்ம ட்ரை கேட்ச் பிளாக் பயன்படுத்தலாம். ட்ரை பிளாக்குள்ள எரர் வரலாம் அப்படின்ற வாய்ப்பு இருக்கிற கோடை நம்ம ரன் பண்ணணும். ஒருவேளை எரர் வந்துச்சு அப்படின்னா அந்த எரரை handle பண்ணுறதுக்கான கோடை நம்ம கேட்ச் பிளாக்ல கொடுக்கணும். கேட்ச் பிளாக்ல ஒரு ஆர்குமெண்ட்டாக நமக்கு எரர் அப்படிங்கிற ஆப்ஜெக்ட் கிடைக்கும். அதை பயன்படுத்தி அந்த எரரோட டீட்டெயில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி நம்ம ரெஸ்பான்ஸ் யூசருக்கு கொடுக்கலாம். இப்போ இதை நான் ரன் பண்ணுறேன். நமக்கு not a number error throw ஆயிருக்கு. handle பண்ணுறதுக்கு முன்னாடியும் நமக்கு இந்த மாதிரி தானே எரர் இருந்துச்சு. இப்போ இதுக்கும் நம்ம handle பண்ணுறதுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, நான் இப்போ கன்சோலில் எரரை பிரிண்ட் பண்ணியிருக்கேன். அதனால் இதுக்கு முன்னாடி என்ன நடந்துச்சோ அதே மாதிரி உங்களுக்கு தெரியும். ஆனால் இப்போ ஜாவாஸ்கிரிப்ட் ரன் டைம் வந்து எக்ஸிட் ஆயிருக்காது. அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு நான் exception நடந்ததுக்கு அப்புறம் கூட ஒரு லைன் ஆஃப் கோடை ஆட் பண்ணுறேன். நான் திருப்பியும் கோடை ரன் பண்ணுறேன். இப்போ முதல்ல ட்ரை பிளாக் எக்ஸிக்யூட் ஆயிருக்கும், அதில் ஒரு exception வந்திருக்கும், அதை நம்ம இங்கே handle பண்ணியிருப்போம். அதுக்கடுத்து ஆஃப்டர் அடிஷன் exception அப்படிங்கிற லைனும் எக்ஸிக்யூட் ஆயிருக்கும். இதே நம்ம handle பண்ணாமல் விட்டுருந்தோம் அப்படின்னா இந்த exception NodeJS run time வரைக்கும் போயிட்டு NodeJSஓட ப்ராசஸ் எக்ஸிட் ஆயிரும். இப்போ நம்ம பார்த்தது வந்து synchronous என்விரான்மெண்ட்டில் வர எரரை ட்ரை கேட்ச் வச்சு handle பண்ணியிருக்கோம். போன பகுதியில் நம்ம ஒரு ஃபைலை ரீட் பண்ணோம். பட் அந்த ஃபைல் இல்லாதனால நமக்கு ஃபைல் not found exception வந்துருந்துச்சு. இந்த மாதிரி ஏசிங்க்ரோனஸ் ஃபங்க்ஷனுக்கு பொதுவாக நம்ம ஒரு கால் பேக் பாஸ் பண்ணுவோம். அந்த கால் பேக்கோட மொதல் ஆர்குமெண்ட் எப்பயுமே எரர் அப்படிங்கிறதா தான் இருக்கும். அப்போ அந்த எரர் அப்படிங்கிற ஆப்ஜெக்ட் எம்டியாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம அதுக்கு அடுத்து வர்ற சக்ஸஸ் ரெஸ்பான்ஸை பயன்படுத்தி நம்ம அதுக்கு அடுத்த ஆப்ரேஷன்ஸை எக்ஸிக்யூட் பண்ணலாம். ஒருவேளை அந்த எரர் எம்டியாக இல்லாமல் இருந்துச்சுன்னா நம்ம பண்ண ஆப்ரேஷன் ஏதோ ஃபெயிலியர் ஆயிருக்கு அப்படின்னு அர்த்தம். அதுக்கான டீட்டெயில் அந்த எரர் ஆப்ஜெக்ட்லேயே இருக்கும். நம்ம அதை பிரிண்ட் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ இந்த யூஸ் கேஸில் அந்த ஃபைல் இல்லை அப்படிங்கிறனால நான் எரரோட கோட் நோ என்ட்ரி அப்படின்னு இருக்க மாதிரி இருந்துச்சுன்னா நான் கன்சோலில் ஃபைல் not found அப்படிங்கிறத பிரிண்ட் பண்ணுறேன். அப்படி இல்லாட்டி வேறு ஏதாவது எரர் வந்துச்சுன்னா அதே எரரை அப்படியே நான் பிரிண்ட் பண்ணுறேன். இப்போ இந்த கோடை ரன் பண்ணி பார்ப்போம். abc.text அப்படிங்கிற ஃபைல் இல்லாதனால நமக்கு ஃபைல் not found error வருது. ஃபைல் not ஃபவுண்டுக்கான எரர் கோடு வந்து E no entry, error no entry அப்படின்றது. ஸோ அதை பயன்படுத்தி நான் ஃபைல் not found போட்டிருக்கேன். இப்போ இந்த டைப் ஆஃப் ஹேண்ட்லிங் வந்து ஏசிங்க்ரோனஸ் என்விரான்மெண்ட்லேயே நம்ம கால் பேக் பயன்படுத்தி ஒரு ஃபங்க்ஷனுக்கு கால் பேக் அனுப்புகிறோம். அதோட மொதல் எலிமெண்ட்டில் எரர் அப்படிங்கிற ஆப்ஜெக்டை பாஸ் பண்ணி அதை நம்ம ஹேண்டில் பண்ணுறது. இன்னொரு மெத்தட் வந்து ப்ராமிஸ் யூஸ் பண்ணுறப்ப வரும். அது எப்படின்னு பார்க்கலாம். இப்போ போன தடவை பார்த்த அதே சினாரியோ தான் இதுவும். இல்லாத ஒரு ஃபைலை நம்ம ரீட் பண்ண ட்ரை பண்ணுறோம். ஆனால் இப்போ நம்ம பயன்படுத்துறது ரீட் ஃபைல் அப்படிங்கிற கால்பேக் மெத்தட் கிடையாது. அதுக்கு பதிலாக நோட் மாடியூல்லையே fs/promisesன்னு இருக்குது. அதாவது நம்ம கால்பேக் பயன்படுத்தி யூஸ் பண்ணுற எல்லா ஃபங்க்ஷனுக்குமே ஒரு ஆல்டர்னேட்டாக ப்ராமிஸ் பயன்படுத்தியும் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கான எல்லா ஃபங்க்ஷன்ஸும் இதுக்குள்ளே இருக்கும். ஸோ fs/promises மாடியூலை ரெக்யர் பண்ணி அதிலிருந்து ஒரே ஒரு ஃபங்க்ஷன் ஓப்பன் அப்படிங்கிறது மட்டும் எடுத்துக்கிறேன். இந்த ஓப்பன் அப்படிங்கிறது ஒரு ப்ராமிஸ். ஸோ அதில் வந்து ஃபைல் நேம் பாஸ் பண்ணிவிட்டு தென் அப்படின்னோன்னா ஃபைல் இருந்துச்சு அப்படின்னா நமக்கு அந்த ஃபைலோட ஹேண்டில் கிடைக்கும். அப்படி இல்லை அப்படின்னா நமக்கு எரர் வரும். ஸோ இந்த ஃபைல் இல்லை அப்படிங்கிறதுனால நமக்கு கேட்ச் பிளாக் எக்ஸிக்யூட் ஆகி டூ நத்திங் அப்படிங்கிறது லாக் ஆகும். இப்போ நான் இந்த கோடை எக்ஸிக்யூட் பண்ணுறேன். இங்கே பார்த்தீங்கன்னா ஃபைல் not found அப்படிங்கிறதுனால டூ நத்திங் அப்படிங்கிற கேட்ச் பிளாக் வந்திருக்கு. அந்த எரரை நம்ம டீட்டெயில்டாக பார்க்கணும் அப்படின்னா நம்ம அதை பிரிண்ட் பண்ணி பார்க்கலாம். இப்போ ரன் பண்ணுறேன். ஸோ சேம் எரர் தான் இங்கேயும் வந்திருக்கு. ஆனால் அதை ஆக்சஸ் பண்ணுற மெத்தட் தான் டிஃப்ரெண்ட். நம்ம கால்பேக் ஃபங்க்ஷனில் எப்படி பார்த்தோம் அப்படின்னா அது கால்பேக்கு வர்ற மொதல் ஆர்குமெண்ட்டாக இருந்துச்சு. ப்ராமிஸில் கேட்ச் ஃபங்க்ஷனுக்கு பாஸ் பண்ணுற கால்பேக்கில் ஒன்லி எரர் மட்டும் வரும். நம்ம அதை பயன்படுத்தி எப்படி ஹேண்டில் பண்ணணுமோ அதை பண்ணிக்கலாம். NodeJSல வர்ற பெரும்பாலான எரர்ஸை இந்த 3 மெத்தட் வழியாக தான் நம்ம ஹேண்டில் பண்ணுவோம். இதெல்லாம் நீங்களும் உங்கள் லோக்கலில் செஞ்சு பாருங்கள். ஏதாவது டவுட் அப்படின்னா கமெண்ட்டில் கேளுங்க, நான் ஆன்சர் பண்ணுறேன். நன்றி.